Chengalpattu செவிலியர் கல்லூரியில் ஜம்மு காஷ்மீர் மாணவர்கள் தாடியை எடுக்க கோரி கல்லூரி நிர்வாகம் சார்பில் கட்டாயப்படுத்தப்பட்டதாக எந்த சம்பவமும் நடைபெறவில்லை என கல்லூரி முதல்வர் விளக்கம் கொடுத்துள்ளார்.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
Chengalpattu அரசு செவிலியர் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இங்கு பிஎஸ்சி நர்சிங் நான்காண்டு பாடத்திட்டத்தின் கீழ் இருநூற்றி ஆறு மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். ஜம்மு காஷ்மீர் பகுதியைச் சேர்ந்த மாணவர்கள் பதினைந்து பேர் படித்து வருகின்றனர். இந்த நிலையில் சமூக வலைதளமான எக்ஸ் வலைதளத்தில் ஜம்மு காஷ்மீர் மாணவர்கள் சங்கம் சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு எழுதப்பட்ட கடிதத்தில் ஜம்மு காஷ்மீர் பகுதியைச் சேர்ந்த மாணவர்கள் தாடியை எடுக்க கோரி கல்லூரி நிர்வாகம் சார்பில் கட்டாயப்படுத்தப்படுவதாக குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டிருந்தது. இது தொடர்பாக எந்த சம்பவமும் நடைபெறவில்லை என கல்லூரி நிர்வாகம் மறுத்திருந்தது. வழக்கமாக தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு கொடுக்கப்படும் அறிவுரைதான் கொடுக்கப்பட்டது என chengalpattu மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பொறுப்பு முதல்வர் பேட்டி அளித்துள்ளார்.
ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ்வலாக எக்ஸாமுக்கு போகும்போது ருட்டீனாக, ஏன்னா இவங்க வந்துட்டு பேஷண்ட்ஸை பார்க்குறாங்க, பொதுமக்களை பார்க்குறாங்க, சுத்தமாக இருக்க வேண்டும் அப்படின்றது நர்ஸுங்களுக்கு குறிக்க வேண்டிய கேரக்டர். அந்த கேரக்டரை வந்துட்டு மெயின்டைன் பண்ணணுன்றதுக்கு நர்சிங் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம். ஆஸ் அ டீச்சர் எல்லாம் வந்துட்டு முடிச்சுட்டு தான் வந்து அந்த ஆஸ் அ டீச்சர் இவங்கெல்லாம் தான் கொடுத்துட்ருக்குறாங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி எப்போவுமே வந்துட்டு ட்ரெஸ்ஸு க்ளீனாக போடணும், எல்லாம் வந்துட்டு சுத்தமாக இருக்கணும். நிறைய பசங்க வந்து முடி நிறைய வச்சுருக்கிறாங்க, அந்த மாதிரி நான் இஷ்டத்துக்கு வச்சுருக்கிறதும் உண்டு. அது ரொட்டீனாக ஸ்கூலில் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரியே தான் இது, ஸ்கூல் மாதிரி தான். இப்போ எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ்ன்னும் போது எக்ஸாம் போகிறாங்க, இங்கே மட்டும் வர்றது கிடையாது, எல்லாரும் வெளியிலேருந்து வர எக்ஸாமினர்ஸ் இருக்கிறாங்க. எக்ஸாமினர்ஸ் வெளிநா காலேஜ்லேருந்து வருவாங்க. அப்படின்னும் போது நம்ம காலேஜோட பா இதை வந்து பாதுகாத்தாகணும். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்படி இருக்கிறாங்க, க்ளீனாக இல்லை அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சுச்சுவேஷன் வரக்கூடாது. மோரோவர் இது மெடிக்கல் காலேஜ், பொதுமக்கள் பேஷண்ட்ஸை பார்க்குற விஷயம். அது பேஷண்ட்ஸை பார்க்குற விஷயத்தில் நம்ம சுத்தமாக இல்லை. ஏற்கனவே வந்துட்டு ஏகப்பட்ட அசுத்தங்கள் நிறைய ஹாஸ்பிட்டல்கள் நிறைய பேர் வந்து போகிறதுனால, பேஷண்ட்ஸை நிறைய போகிறதுனால அதனால இன்ஃபெக்ஷன் வருது. இன்ஃபெக்ஷன் நிறைய சேர்ந்தாக்கா ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது அதோட பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த பாதிப்புகளை அவாய்ட் பண்ணுறதுக்கே வந்து நம்ம இது பண்ணோம். ஸோ அப்படின்னும் போது அதை சொல்கிற இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற நம்மளே சுத்தமாக இருக்கணுன்றது தான் ஒரு இதன்படி ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸாம். இப்போ அந்த சொல்லப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸு நர்சிங் ஸ்டூடெண்ட்ஸு இப்போ தான் போன ஒரு ரெண்டு வாரமாக வந்துட்டு தியரி எக்ஸாம் முடிஞ்சுது. இந்த வாரத்தில் ப்ராக்டிக்கல் எக்ஸாம் நடக்குது. ஸோ ப்ராக்டிக்கல் எக்ஸாமில் நேரில் பார்ப்பாங்க எக்ஸாமினர்ஸ் வெளில வந்து. இந்த சமயத்தில் ரொட்டீனாக எல்லா வருஷமும் எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, பிஜியாக இருந்தாலும் சரி, யூஜியாக இருந்தாலும் சரி, நர்சிங் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன் படி தான் கொடுக்கப்பட்டதே தவிர எந்தவித முரண்பாடான விஷயமும் ரொட்டீனாக ஒவ்வொரு வருஷமும் யூனிவர்சிட்டியில் கொடுக்குற கைட்லைன்ஸ் இதை ஃபாலோ பண்ணி தான் எல்லாரும் பண்ணுறது. அப்படி தான் அந்த காலேஜ் பிரின்சிபாலும் கொடுத்துருக்காரு இன்ஸ்ட்ரக்ஷனு. அது ரொட்டீனாக எம்பிபிஎஸ்க்கு கொடுக்கும்போது காலேஜ் வைஸ் பிரின்சிபால் இருக்கிறாங்க. இது நர்சிங் காலேஜ் தனியாக பிரின்சிபால் இருக்காங்க, ஸ்கூல் ஆஃப் நர்சிங் தனியாக ஒருத்தவங்க பிரின்சிபால் இருக்கிறாங்க. அதனால் இது வந்து ரொட்டீனாக நடக்கிற விஷயங்கள் தான். ஆனால் மாதிரி நான் இந்த குறிக்க குறிப்பிட்டப்பட்ட ட்விட்டரில் வந்த செய்தியானது முழுதிலும் ஒத்துக்கொள்ள முடியாத விஷயம். இங்கே அந்த மாதிரி அந்த அசம்பாவிதமும் நடக்கவில்லை அப்படின்றத இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.